விழா குழுவினர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் அவைய அறிஞர் பெருமக்களே அவையோர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இருந்து நேற்று தான் வந்தார் கெனடாவில் ரொம்ப குளிர் ஜாஸ்தி கரெக்டா மைனஸ் டொண்ட்டி இருக்கணும் தான் மக்கர் பண்ணது உள்ளூரில் பேசுன்னு சொன்னா கேட்கணும் இதுவரையும் பேசின எல்லாரையும் எல்லார் பேச்சும் கேட்டிருப்பீங்க நானும் கேட்டேன் ஏதோ ஒரு பார் உள்ள உட்கார்ந்து எல்லாரும் அப்படிதான் சாந்தாமணி முதல்ல பேசும்போது சொன்னாங்க பெண்கள் உயிரை கொடுப்பார்கள் எடுக்க மாட்டார்கள் தினத்தந்தியும் படிக்கிறது கூலிப்படை வச்சு ஹஸ்பண்ட போட்டு தள்ளுறது டெய்லி ஒன்னாவது வருது தினத்தந்தில இங்க வந்து அந்த மாதிரி பேசுறாங்க ரொம்ப அழகு நான் இங்கே ஒரு செய்தி சொல்லுகிறேன் வீட்டுக்கு கொண்டு போங்க பத்திரமா போங்க வீட்டுக்கு சிலம்பு ஒன்றுதான் கொடுத்தால் கண்ணகி ரெண்டும் குத்தம் அந்த பிரச்சனையாக வந்திருக்காரு சார் கோவல மாட்டியே இருக்க மாட்டான் என்னமோ இன்னொன்னு சொன்னாங்க சார் அதிக தத்துவம் அது பெண்களுக்கு கொஞ்சம் தான் தெரியும் ஆனால் நிறைய புரியும் எனக்கு என்னன்னு புரியல கொஞ்சம் தெரிஞ்சா கொஞ்சம் தான் புரியும் நான் ரெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணா எம்ஏ தெரியும்ன்ற மாதிரி இருக்குது ஒண்ணும் தெரியாது இந்த மாதிரி பேச தெரியும் அவ்வளவுதான் சார் தலைப்பு என்ன சேமிப்பு சிக்கனம் ஆண்களா பெண்களா நான் ஒன்று சொல்கிறேன் ஆண்களுக்கு சேமிப்பு இல்லையோ கட்டாயம் சார் நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யறேன் எனக்கு பிடிக்குதோ இல்லையோ பிஎஃப் பிடிப்பான் இபிஎஃப் பிடிப்பான் இன்சூரன்ஸ் பிடிப்பான் அதெல்லாம் சேமிப்பு பெண்களுக்கு அந்த கவலை ஏதாவது தெரியுமா ஜிடிபின்னா என்னன்னு தெரியுமா மியூச்சுவல் என்னன்னு தெரியுமா பேங்க்ல என்ன இன்ட்ரெஸ்ட் தெரியாது ஆனா சிக்கனமா இருக்கதா சொல்லுவாங்க பேசிக்காவே பெண்களுக்கு கொஞ்சம் சிக்கணும்னா வேற மாதிரி நினைக்கிறாங்க என்ன இதெல்லாம் ஒன்றும் தெரியாது இந்த தெரு தெருவா பாவமாக கீரை வைத்துன்னு போகிற அம்மா இருக்காங்களே அந்த அம்மா கிட்ட அடித்து பிடிச்சி அஞ்சு ரூபா குறைச்சிட்டு நான் சேமிச்சுட்டேன்னு பெருமையாக சொல்லுவாங்க அவ்வளோதான் அவங்களுடைய இதுவே பலமே சார் பெண்களுக்கு எப்பவுமே ஆண்களை விட ஆசை அதிகம் எதற்கு ஆசைப்படுகிறார்களோ அதற்கு தேவை அதுதான் எங்கள் தேவைன்னு சொல்லுவாங்க ஆண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது ஆமாங்க என் புடவை எதுவாக இருந்தாலும் சரி என் ஒய்ஃப் வந்து கேட்டாங்க வெட்டிங் டே வருது என்ன வாங்கி தர போறீங்க என் புடவை என்ன இல்லைங்க இப்போ புதுசாக ஒரு டிசைன் வருதான் அவங்க வேற டிசைன் டிசைனாக அடிக்கிறானுங்க புதுசாக டிசைன் வருதானே என்ன என்ன ஒரே பட்டுப்புடையில உலக அதிசயம் எல்லாம் இருக்குதான் அப்படின்னா நான் சொன்னேன் என்ன நான் தாஜ்மஹால் பிரமிடு எல்லாம் சமாதி வெட்டிங் டேக்கு கேட்கறா அப்புறம் நான் சொன்னேன் தப்பா நினைக்காதே உனக்கு எனக்கு ஆனதே உலக அதிசயம் இருபது வருஷம் ஒன்னா இருக்கிறோமே அது பெரிய அதிசயம் அதுவே போதாதானு ஆமாங்க நீங்க பாருங்களேன் அவங்க அவங்க கையாளு பொருளும் நம்ம கையாளுற பொருளும் யாரு சிக்கணும்னு பாருங்க சார்

என்ன நீங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம்னு சும்மா சொல்லி நீங்கள் கொடுக்கல வாங்கிட்டு வாங்க வீட்டில் நீரோவில் பாருங்கள் சார் ஆம்பளைக்கு எத்தனை சதவீதம் சார் ஒன்றும் கிடையாது சார் மேல் தட்டு ஃபுல்லாக வெளியில் வெளியில் போட்டு போகிற புடவை அடுத்த தட்டு ஃபுல்லாக உள்ளே போட்டுருக்கிற புடவ மூணாவது தட்டில் பசங்கள் ட்ரெஸ்ஸு நாலாவது தட்டு தட்டில் கீழே நமக்கு இருக்கிற ரெண்டே பேண்ட்டு ரெண்டு ஷர்ட்டு என் பையன் ஓடி வந்து என் சட்டில் காலை வச்சு தான் அவன் சட்டை எடுப்பான் என் சத்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கால் மாதிரி இருக்கும் என் பையன் கால் எல்லாம் அப்படிதான் ஒன்றும் இல்லைங்க இவங்க எவ்வளோ சிக்கனமாக இருக்கிறதுன்றத ஒரு பொண்ணு கல்யாணத்தில் போய் பார்த்துருங்க சார் ஒரு கல்யாணத்துக்கு உள்ளே போயிட்டு பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார் ஏன் தெரியுமா தலைகளை வராமல் வேர்த்து விறுவிறுத்து எக்ஸிபிஷனில் தொலைச்ச மாதிரி அக்களில் ஒரு பை வச்சுன்னு அனாதையாக சுற்றி நிற்பான் அவன் தான் பொண்ணுக்கு அப்பா பொண்ணும் புதுசு போட மாட்டான் பொண்ணுக்கு அம்மாவை கண்டே பிடிக்க முடியாது ஏன்னா அதுவும் மேக்கப் போட்டுன்னு கூம்பு கொண்ட போட்டுன்னு பொண்ணு பக்கத்துல ஒரு ஹேண்ட்பேக் வச்சுக்கின்னு சார் ரொம்ப அக்கிரமம் சார் அதாவது இவங்க ஃபேஷன்னு சொல்லியே பணத்தை அழிக்கிறது என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேங்க என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் சார் உடை என்பது மானத்தை மறைப்பதற்கு அதில் என்ன ஃபேஷனு என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் என் சொந்தக்கார பொண்ணு பட்டுப்புடவை கட்டின்னு இருந்தது பட்டு ஜாக்கெட்டு பார்த்தா ஜக்கெட்டு முன்பக்கம் மட்டும்தான் பின்னாலங்க படம் எம்ப்ராய்டரியில் இருக்கு நடு நடுல ஓட்டையில முதுகு தெரியுது அழகா இருந்தார் பிள்ளையார் பார்த்த சந்தோஷத்துல நான் என்ன பண்ண தலையில் கூட்டின்னு தோப்பு போட்டு முன்பக்கமா போனேன் இது என்னம்மா ஜாக்கெட் என்ன நல்லா இருக்காந்து என்கிட்ட இன்னும் ராதாகிருஷ்ணா ராஜகோபுரம் நிறைய இருக்காங்க இல்லம்மா இதுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்போ ஒரு ஜாக்கெட்டுக்குங்க நம்மலாம் பாருங்க லுங்கி பர்மடாஸோட வாழ்க்கை போகுது இல்ல ஒரு ஜாக்கெட்டுக்கு அவ்வளோ காசு இவங்களுக்கு புதுசு மேலே ஒரு மோகம் எப்பவுமே உண்டுங்க நீங்க பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியான விளம்பரம் எல்லாமே பெண்களை நோக்கி தான் இருக்கும் புதுசை பற்றி ஒரு இது எப்பவுமே உங்களுக்கு உண்டு எப்பவுமே எதுவாக இருந்தாலும் சரி புதுசு வேணும் வீட்டில் நல்லா இருந்தது கிரைண்டரு ஏங்க இப்போ ஒரு கிரைண்டர் வாங்கிடலாமா என்ன கிரைண்டருங்க என்ன டில்ட்டிங் அப்படின்னா இல்லைங்க மாவு அரைச்சோடனே அதுவே சாஞ்சிக்கு வாங்க ஏ ஏற்கனவே இருக்குது நான் சொன்னேன் எப்படி இருந்தாலும் இட்லி கல் மாதிரி தான் இருக்க போகுது இதில் தானே சாஞ்சி வேணாம் ஒரு ஒன்றும் கிடையாதுங்க ரொம்ப கஷ்டம் இவங்க கிட்ட இவங்கள வச்சுக்கிட்டு எதுவா இருந்தாலும் ஒரு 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 எதை பார்த்தாலும் ஒரு ஆசை ஒன்றும் இல்லை அழகு என்பது உள்ளத்தை பொறுத்தது என்று நினைப்பவன் நான் அழகு என்பது மேலே இருக்கிற அலங்காரத்தை பொறுத்தது என்று நினைப்பது பெண் அவ்வளோதான் ரெண்டு பேர் இருக்கும் எது எதுவா இருந்தாலும் புதுசு வேணும் நகை கடை கூடங்க விலவாசி ஜாஸ்தி தான் எங்க புதுசு வேணா இது ரொம்ப பழசா போச்சு மாத்தி கொடுத்துருங்க மாத்தி கொடுப்பீங்க அஞ்சு சவரம் செய்ய நகை சார் மூணு வருஷம் கழிச்சு எத்தனை வந்தா நாலு தான் இருக்குதுன்னு போகிறீங்க அதுக்கு மேல எப்படியும் ஒரு ஒரு சவரம் ஜாஸ்தி ஆகும் சார் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து வாங்கி வந்து கொடுத்தா கூட நல்ல பேர் கிடைக்காது நீங்க என்ன புதுசா வாங்கி கொடுத்தீங்க படைசு தானே மாத்தணேன்றாங்க அது பணம் பற்றி அக்கறை எதுவுமே கிடையாது நீங்கள் இவ்வளோ இவ்வளோ சொல்கிறீங்களே புடவ கடைக்கு போய் பாருங்க க்ரௌண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக சார் வெறும் லேடிஸ் பட்டு புடவ செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் ஆம்பளிகமை எட்டாவது ஃப்ளோரில் வச்சிருக்கோம் அவனுக்கு தெரியுது இவனுக்கு வர மாட்டாருகீங்கன்னு நான் அப்படியே போனேன் மேலே ஜிலோ ஒன்னு இருக்கு எனக்கே பயமாக இருந்தது பிடிச்சி தள்ளிட்டுவானுங்களோன்னு இறங்கிட்டேன் மரியாதையே கிடையாது சார் ராமலைகளுக்கு புடவை கடையில் மரியாதை கிடையாது சில வாட்டி நகை கடைக்கு வந்தா கூடங்க வீட்டில் ஒய்ஃப வீட்டம்மாவை என்ன கவனிக்கிறாங்க உட்காருங்க மேடம் உட்காருங்க மேடம் உட்காருங்க நான் வந்து இந்த செல்லம்மாவை உட்கார வச்சுட்டு பாரதி பக்கத்தில் நிற்பாரு அது மாதிரி ஒய்ஃபை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் அப்படியே நிற்பேன் அவ்வளவுதான் கூட நிப்பேன் மேடம் என்ன வேணாம் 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 கூடுறீங்க ஒய்ஃபுக்கு மட்டும் அது குடிச்சிட்டு என்ன வேணுமா அவர் உனக்கு தானே கொடுத்தாரு குடி அப்படின்னு கடைசி வரை ஒரு ஆயிரம் வாட்டி மேடம் அந்த மேடை வாங்குறது நான் தான் தரப்போறேன் புதுசு இந்த மோகங்கள் அதிகமாக இருப்பது பெண்களுக்கு மட்டும்தான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் எதுவாக இருந்தாலும் சரி சார் கருப்பு அழகு பாரதத்தின் அழகிய கருப்பு தான் கிருஷ்ணன் கருப்பு ராமன் கருப்பு திரௌபதி கருப்பு கிளியோபட்ரா கருப்பு ஒத்துக்கணும் அந்த மூஞ்ச செவப்பாக்கர் சொல்லி தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர் ஐயோ கொடுமா சார் தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர் அது ஒண்ணும் புரியல உள்ள போயிட்டு வெளில வருது எல்லாம் எது ஓய்வுன்னே தெரியல எல்லாம் வருது அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சி வந்தாதான் உண்டு ஆனா வந்துடுறாங்க ஏன்னா துட்டு நம்ம தானே தர போறோம் அது உள்ளங்க ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி வச்சுக்கிறான் ட்ரிம்மிங் பெடிக்யூர் மெடிக்யூர் நின்று மாதிரி வச்சுக்கலாம் எல்லாம் ஐநூறு மேலே மேல ரொம்ப நியாயம் சார் ஒன்றும் இல்லைங்க ஒவ்வொரு நாட்டுக்குன்னு ஒவ்வொரு இது இருக்குங்க இது வந்து ஒரு வெப்ப நாடு நம்மளுது இல்லையா இந்த இடத்துல சார் வெளிநாட்டில் இருக்கிற பெண்கள் லிப்ஸ்டிக் போடுறாங்க ஏன் அங்க குளிர் அதிகம் வெளியில வந்தா உதடு கிழியும் ரத்தம் வரும் அதுக்காக வேசலைன் போடுவாங்க லிப்ஸ்டிக் போடுவாங்க நமக்கு அதை பத்தி கவலையே இல்லை வெயில் ஆனா அது எப்படி போடணும்னு தெரியாது அது பேர் லிப்ஸ்டிக் அது அர்த்தமே தெரியாதுங்க சரியான பச்சை அரக்கு பச்சையில் ஒரு புடவை சுகப்பா ஆனால் அதுதான் இருபத்தஞ்சி முப்பது ரூபாய் கிடைக்குது லிப்ஸ்டிக் வெளில அதை அப்படியே பூசின்னு வர்றது இந்த கிருஷ்ணர் வெண்ணை சாப்பிட்டா மாதிரி அந்த லிப்ஸ்டிக் போடுற வெளிநாட்டு பெண்கள் அதை பாதுகாப்பாங்க எப்படி பேப்பர் வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்பப்ப துவச்சுப்பாங்க நம்மளுக்கு அந்த பழக்கமே கிடையாது அவங்க சாப்பாடு ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க நமக்கும் அந்த பழக்கமும் கிடையாது அப்படியே உப்பா கல்யாணத்துக்கு வர்றது முதல் பந்தியில் உட்காந்து நல்லா சாப்பிட்டு கை கழுவிட்டு இப்படியே துடைக்கும் அனுமார வேஷம் போட்ட மாதிரியே இருக்கும் அப்படியே ஃபேமிலி போட்டோக்கு வந்து நிற்கும் ஆல்பம் பார்த்த பிறகு சொல்லும் இந்த போட்டோகிராபரே சரியில்லைன்னு நீ சரியில்லை சரி எது நல்ல சேமிப்புனே தெரியாதுங்க உங்களுக்கு எது நல்ல சேமிப்புனே தெரியாது இந்த ஓடி போற சீட்டு கம்பெனில துட்டு போறது எல்லாம் பாருங்க லேடிஸ் தான் அன்னைக்கு என் ஒய்ஃப் வந்து சாதாரணமா காப்பி வைப்பாங்க டொங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும் அப்படின்னா காப்பி வச்சுட்டான்னு அர்த்தம் அப்புறம் உள்ள போய்டுவா காப்பி சூடா இல்லையேன்னு உள்ள இருந்து குரல் கேட்கும் வச்ச உடனே குடிச்சு இருக்கணும் காப்பி சூடா இருக்குது ஆத்தி குடிங்க அவ்வளவுதான் அன்னைக்கு பாக்குறேன் குடுத்துட்டு நிக்கிறான் நின்று என்னையே உத்து பாக்குறா சூடு சரியாக இருக்கா பாருங்கண்ணா ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு நம்ம ஒய்ஃபான இல்லைங்க இருபது வருஷம் முன்னால் இந்த கல்யாணம் ஆகி முதல் வாரம் நம்மக்கிட்ட மரியாதையாக நடிப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி முகம் ஆச்சரியமா இருபது வருஷம் முன்னால் பார்த்த மூஞ்சி டாபானு காஃபி சரியாக இருக்கா உங்ககிட்ட கிட்டே ஒன்று சொல்லணுங்க என்ன ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற காசில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி மிச்சம் இல்லை ஆட்டை போட்டது சார் நிறைய மாச கட்சியில் நானே கேட்டுருக்கேன் சார் எதா காசு கொடுன்னா இல்லைன்னா நானும் வீட்டு அக்காவும் சீட்டு போட்டோம் போட்டாங்க எவ்வளோ போட்டேன் நான் எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆளுக்கு ஆனால் என்ன ஒன்று அப்போ ஒன்றும் எனக்கு எண்பத்தஞ்சாயிரரூபா பெரிய செலவாக தெரியல எப்படி ஒன்றாலும் சம்பாதிக்கலாம் இருபது வருஷத்துக்கு முன்னால் கிடச்ச அந்த மரியாதை திருப்பி கிடைக்குதுன்னு மதிச்சா என்ன அப்புறம் சொல்லுது ஓடிட்டான் எங்கள் வீட்டு அக்கா வந்து பொருளாதார குற்றப்பிரிவில் போய் கொடுத்துருக்காங்க நீங்களும் போங்கன்னு போனாங்க வேற வழி கிடையாது போய் கியூவில் நிற்கிறேன் அங்கே வந்து நம்மளை மாதிரி பலியாடு நிறைய நிற்கிது நானும் போய் கியூல நின்னேன் உள்ளேருந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸ் வெளில வந்தார் அவருக்கு என்ன தெரியுது சார் நீங்க கொடுவா சார் அப்படின்னாரு நான் சொன்னேன் இல்லை சார் ஒய்ஃபு தெரியாம கட்டிடா ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு அவரு என்னமோ அவங்க ஒய்ஃப கண்ட்ரோல வச்சுக்கிறாரு எவ்வளோ வீட்டில் கண்ட்ரோல்ல இருக்குது

தாஜ்மஹால பார்த்தோமா சாஜகார்டு நினைச்சோமா ஓடி இருந்தோம் படம் முடிக்கிறா பூரி கல் இங்க தான் வாங்கணும்னு மூன்றரை கிலோ சார் அது வெயிட் எவன் தூக்கின்னு வர்றது அங்க ஒரு ஏரியால போயிட்டு சான்லியர்ல தொங்குவேன் அதை வேலை கேட்குறான் இங்க நம்ம காம இந்த வெளியில போனீங்கன்னா ஃபுல்லா அதுதான் கடை இந்த கடையை விட அங்க நூறு தாங்க கம்மி மெட்ராஸ்ல அதிகம் இங்கேயோ வாங்குங்க நம்ம மாட்டேங்க சார் பெரிய சாமி சார் அவன் அதை மடிச்சு குச்சி இவ்வளோ பெரிய பொட்டி குத்துட்டான் அது கொஞ்சம் ஆட்டினா ஒடிஞ்சிடும் இன்ஸ்ட்ரக்ஷன் வேற குத்துட்டா உடையாமல் எத்தணும் வரணும்னு நீங்கள் நம்பவே மாட்டீங்க சார் வரும்போது ட்ரெயினில் பர்த்தில் அதை வச்சுட்டு நான் உட்கார்ந்த மாதிரி கட்டி குடிச்சிங்கன்னே வந்தேன் எது எங்க கிடைக்கும் ஒன்றும் கிடையாது ஐயோ ரொம்ப கஷ்டம் எதுவும் எதுவாக இருந்தாலும் சரி புது மோகம் புதுசில மோகம் ஆடம்பரம் ஆனால் சிக்கனம்னு சொல்லுவாங்க இந்த இவங்க சொன்னதில் ரொம்ப பா சிரிப்பாக வந்தது எனக்கு இந்திய பொருளாதாரம் அமெரிக்காவெலாம் ஊந்துச்சான் பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரம் எழுந்து நின்று தான் அதுக்கு காரணம் இவங்க சமையல் முளை வச்சுக்கிற சிறுவாட்டு துணியை ஒன்றும் புரியல நம்ம நம்ம அக்கா சொன்னதெல்லாம் வந்து பேச்சுக்கு தான் உண்மையிலேயே சிக்கனமும் சேமிப்பும் மனசில் வச்சுருக்கிறது எதிர்கால நலனுக்காக மனசில் வச்சுக்கிட்டு குழந்தைங்களை கல்யாணம் பண்ணணும் குழந்தைங்களை ஹையர் எஜுகேஷன் எடுத்து போகணும் எல்லாத்தையுமே நினச்சி தன்னுடைய உணவை கூட குறைச்சிக்கிட்டு நான் தன்னுடைய செலவை குறைச்சிட்டு குழந்தைகளுக்காக வாழ்கிற ஒரே இனம் ஆண் இனம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்